போர்ல சரணடைஞ்ச அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தா கொன்னு குழி தோண்டி புதைச்சிருக்கு இந்த இலங்கை ராணுவம். இலங்கை ராணுவத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் இடையேயான யுத்தத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது இடையான போர் மிக முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல தமிழீழ விடுதலை புலிகள் யாழ்ப்பாணம் பெருநகர் கைவிட்டு வெளியேறாங்க. யாழ்ப்பாணம் இலங்கை ராணுவத்துடைய வசமாகுது. அந்த காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் காணா போனாங்க. அப்படி காணா போனவங்க மற்றும் பிஞ்சு குழந்தைகள் உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கான ஈழத்தமிழர்களை இலங்கை ராணுவம் கொத்து கொத்தா படுகொலை செஞ்சு மண்ணுல புதைச்சிருக்காங்க. அப்படி ஒன்றான செம்மணி சிந்துபாத்துல அகழ்வு பணிகள் நடக்கும்போது தோண்ட தோண்ட நிறைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுது. ஒரு பெரியவர் சிறிய குழந்தையை கட்டி அணைச்சபடி எலும்புக்கூடு கண்டெடுக்கப்படுது. பள்ளிக்கு செல்லக்கூடிய சின்ன பையனோட எலும்புக்கூடு ஒன்று புத்தக பையோட கண்டெடுக்கப்படுது. இது உலகத்தையே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்குது. இது வரைக்கும் நூத்தி பதினெட்டு எலும்புக்கூடு தொகுதியிலிருந்து நூத்தி அஞ்சு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பெற்றோரோட இருபத்தி ஒன்பது குழந்தைகள் சரணடைந்தப்போ அவங்களையும் காணாமாக்கியிருக்கு இந்த இலங்கை ராணுவம். உலக நாடுகளும் உதவி செய்யல, பக்கத்துல இருக்க நம்மளாலையும் தடுக்க முடியல. எவ்வளவோ வலியையும் வேதனையும் அனுபவிச்ச இலங்கை தமிழ் மக்கள் கடைசியில தன்னோட உயிரை கையில பிடிச்சிட்டு சரணடைஞ்சப்ப கூட அவங்கள ஈவு இரக்கமில்லாம அழிச்சொழிச்சிருக்கு இந்த இலங்கை ராணுவம்.
இந்த வீடியோ பற்றின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.